ஹாய் அம்மா, என்ன பண்றீங்க? டீ டீ சாப்பிட்டாச்சா? சரிம்மா.
ஏ
பாருங்க, டீ டைமு. அங்கே வந்து உழவு ஓட்டிட்டு இருக்காங்க டிராக்டரில்.
நான் தெரியல, என்ன அஞ்சாறு வய கிடக்குது மொட்டை வய.
இவங்க வந்து டீ சாப்பிட்டு டீ போண்டா சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா கடைசி நடவு. ஏம்மா இன்னைக்கு கடைசி நடவு?
அஞ்சாறு வயலு கிடக்குது.
இந்த இந்த வருஷத்தோட இதோட முடிஞ்சது. இனி அடுத்த வருஷம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஏக்கா அடுத்த வருஷம் தான் ஸ்டார்ட் ஆகுமா?
நான் பிள்ளை கூட்டியார
எட்டு மணி ஆனாலும் நட்டு தான் போவீங்களா? யாரு கொத்துக்காரம்மா?
எங்க அப்பாவுக்கு என்ன போன் பண்ணி சொல்லு.
இந்த அம்மா விட மாட்டேங்கிறாங்க. ஏம்மா நடவு நடாம விட மாட்டீங்களாம்மா? நடவு நடாம விட மாட்டீங்களாம்மா? எட்டு மணி ஆனாலும்? ஆமாவா? ஆ, ஏன் நாளைக்கு வந்து நட்டா ஆகாதா? இருங்க, அந்த அண்ணன் வேகமாக கொண்டு போகிறாங்க. உழவு வந்து இப்போ தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மேல் வயலில் பாருங்க, டிராக்டரில். இதை வந்து நாத்தாங்கால் நாத்தெல்லாம் பிடுங்கி போட்டாங்க.
அந்த வாய் சத்தமா
அங்கே போகும்போது அங்கே வந்து காட்டுறேன் வீடியோ.
ஒப்புக்கு
ஆ, இருட்டாக தெரியுது.
நட்டுட்டு போகல. ஆனா சூசனை வரப்பெல்லாம்
வரப்பு இடிக்கிற மாதிரி இருக்குது, சேரு. இன்னும் உழவாவில் உழவா இருந்தால் போய் நட்டுருவாங்க. எல்லாம் ஜாலியாக உட்காந்துருக்காங்க பாருங்க.
பறக்கிற மணி நாலு.
நாளாயிருச்சா அதுக்குள்ள?
வயல் ஓட்டுறது ஆறு. அப்புறம் மட்டங்கால்
ஆயிருச்சு. நாற்று எடுத்துட்டு போறாங்க வயலுக்கு. இப்போ சர சரந்தா கேட்கும், டிராக்டர் ஓடிட்டு இருக்கிறதுனால எடுத்துட்டு போனாதான் அங்கே வந்து நட நட முடியும். அதுக்காக எடுத்துட்டு போறாங்க. பாதி பேர் வந்துட்டாங்க, இன்னும் பாதி பேர் வந்துட்டே இருக்காங்க. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வந்தால் தானே இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு வந்து நட முடியும். இந்த நாத்தாங்களையும் வந்து ஓட்டிடுவாங்க. அதனால வந்து நாத்தெல்லாம் எடுத்து மேலே வச்சிட்டு இருக்காங்க.
இது வந்து பார் கட்டி போட்டிருக்காங்க இந்த நாத்தாங்கால் வந்து நெல் வந்து எல்லாம் படப்படன்னு டைம் ஆயிடுச்சு, மணி நாலாயிடுச்சு. சீக்கிரம் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலு வெயில் ஆகும் இருக்கு. அதெல்லாம் நட்டா தான் வந்து வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனி என்னன்னு தெரியல. ஆமா, இன்னைக்கு வந்து கடைசி நடவு. அடுத்து ஏம்மா நடக்க முடியலையா? சேர்ல மொல்லமாவா? போ போ, எல்லாம் போயிட்டாங்க பாரு. இது ரொம்ப வந்து களிமண். ஏமா களிமண் காடாட்டு இருக்குது, ரொம்ப இதா இருக்குது. காலெல்லாம் உள்ள இறங்குதுப்பா. இன்னைக்கு என் ட்ரெஸ் எல்லாம் நாறிடுச்சு. எப்பவுமே வந்து அதிகமா சேர்படாது, இன்னைக்கு வந்து ரொம்ப சேறு. தள்ளிக்கோ கொஞ்சம் தூக்கி வீசுறாங்க.
இன்றுடன் கடைசின்னு சொன்ன மாதிரி இன்றுடன் வந்து இன்னைக்கு நாற்று கடைசி, அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆயிரும் இவங்க நடும்போது. நான் வந்து மைண்டில் திங்க் பண்ணிட்டு வந்தேன், இவங்களெல்லாம் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா இவங்க ஏன்னா வரவே மாட்டேன்ட்டாங்க நிற்கிறக்கு. கோந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பார்க்கலாம், கடைசியாவது ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். பா இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்ல. இங்கே பாருங்க, நெல் வந்து உற்பத்தி ஆகணும்னா எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, டிராக்டர் ஓட்டுற அண்ணன், உப்பு வீசுறதுக்கு ஒரு நாள் ஒரு ஆள், இழுக்கிறதுக்கு அங்கே பாருங்க அந்த இது மாதிரி போட்டு இழுக்கணும். அப்புறம் இவங்கெல்லாம் இல்லைன்னா வந்து நமக்கு சாப்பாடே இல்லைங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த வேலை செய்கிறதெல்லாம். இத்தனை பேர் உழைப்பு தாங்க நம்ம வந்து சாப்பிட்ற நெல்லே வந்து உற்பத்தி ஆகுது. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து வயல் வந்து ஒரே சமமாக வரும்னு சொல்லி இப்படி ஒரு பின்னாடி ஒருத்தர் வந்து அந்த மர பலகை வச்சுருப்பாங்க. அதில் ஏறி நின்று வந்து நின்றுக்கிட்டோம்னா அது சரிசமமாக வந்துடும். மண்ணெல்லாம் வந்து ஒரே சமமாக வரும். அதுக்காக வந்து ஏறி நின்றுக்கிட்டாங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இன்றைக்கி தான் கடைசி நடவு. ஏன்னா எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசியில் ஸ்டார்ட் ஆகும் நடவு. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகையில் வந்து முடிஞ்சிரும். இந்த வருஷத்துடைய நடவு வந்து இன்றைக்கி தான் வந்து கடைசியாயிருச்சு. எல்லாரும் வந்து ஒன்றா தான் வந்து நடுறாங்க, ரெண்டு டீமாலாம் வந்து பிரியல. பதினெட்டு பேர் வந்து ஒரே இடத்துல தான் வந்து நட்டுட்ருக்காங்க. நடவு நடுறது வந்து இன்றைக்கி முடிஞ்சாலும் நம்ம வந்து களை எடுக்கிறது, நெல் பயிர் வந்து களை எடுக்கிறது, அறுவடை செய்கிறத வீடியோலாம் கண்டிப்பாக போடுவோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்கள்.